Your honour, Vishwa குற்றவாளி இல்லை என்பதுதான் என் வாதம். குற்றம் சாட்டப்பட்ட விஸ்வாவை விசாரிக்கும் போது என்ன தெரிய வருது என்றால், ஒரு மனிதன் நல்லவனா இருப்பதற்கும் கெட்டவனா மாறுவதற்கும் அவன் வாழும் சூழ்நிலை தான் காரணம். அதை நீங்களே ஒத்துக்கொண்டீர்கள். விஸ்வா வளர்ந்த சூழ்நிலை என்ன? அவன் குழந்தை பருவத்தை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்பா அம்மா இல்ல, அவன் ஒரு அனாதை. அவனுக்கு அன்பு காட்ட அரவணைக்க யாருமே இல்ல. விஸ்வாக்கு முறையா வாழ்றதுக்கு வழிகாட்ட ஆள் இல்லாதனாலதான் தடம் புரண்டு அவன் இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு இருக்கான். விஸ்வா நல்லவன்னு நான் சொல்ல வரல, அதுக்காக அவன் திருத்த முடியாத கெட்டவனோ இல்ல. அவனுக்கு தேவை இப்ப திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம். அதை தாங்கள் தர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
விஸ்வா திருந்துவதற்கு இந்த கோர்ட் ஏற்கனவே 3 முறை சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறது என்று நினைக்கிறேன். 3 முறையா 4 முறையா?
4 முறை.
5 வாட்டிமா பொய் சொல்றாங்க.
எத்தனை தடவை சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது பிரச்சனை இல்ல. உண்மையான பிரச்சனை என்னவென்றால் அவன் மீது நம்பிக்கை இருக்கா இல்லையா என்பதுதான். நிச்சயமா எனக்கு இருக்கு. விஸ்வாக்கு 4 தடவை இந்த கோர்ட் சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறது உண்மைதான். ஆனா இந்த முறை நீங்க தர வாய்ப்புல அவன் நிச்சயமா திருந்திருவான்னு நான் நம்புறேன். எனவே விஸ்வாவை மன்னித்து விடுவிக்குமாறு இந்த கோர்ட்டை கேட்டுக்கொள்கிறேன்.
இனிமேல் விஸ்வா எந்த குற்றங்களில் ஈடுபட்டாலும் கடுமையாக தண்டிக்கப்படுவார் என்று இந்த கோர்ட் எச்சரிக்கிறது.
அண்ணா ஆரம்பிச்சிட்டாரு, நீ ஆரம்பி.
எல்லாம் பென்ஷன் கேஸ்டா, காசு இருக்காதுடா.
இவன்
ஓகேயா? டெஸ்ட் பண்ணி பாத்துருவோம். என்ன என்ன எவ்வளவு இருக்கு, எவ்வளவு இருக்கு?
வெறும் பேப்பர் விசிங் கடமா இருக்கு.
உன் பர்சா?
Thank you sir.
இருந்த காசுக்கெல்லாம் வெறும் விளக்கணை வாங்கி தலையில் தர விட்டியா?
ஏய்,
நீங்கள் இவ்வளவு சிரமப்பட்டு யாருக்காக வாதாடி கொண்டிருக்கிறீர்களோ அவர் அதை பொருட்படுத்துவதாய் எனக்கு தெரியவில்லை. எனவே இந்த முறை விஸ்வா 250 ரூபாய் அபராதம் கட்ட வேண்டும் என்று இந்த கோர்ட் தீர்மானிக்கிறது.
இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு கோர்ட்டுக்கு வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்றது?
அதுக்காக கதர் வேட்டி கதர் சட்டை போட்டு வர முடியுமா என்ன?
எது சொன்னாலும் அதுக்கு ஒரு பதில் ரெடியா வச்சுக்கோ.
வணக்கம் சார். வணக்கம்.
ஜட்ஜு சொன்னது ஞாபகம் இருக்கா? இனிமே கோர்ட்டுக்கு வராம பாத்துக்க.
ஆமா, பெரிய ஜட்ஜு சுத்தில 2 தட்டு தட்டுட்டு சிம்பிளா 250 ரூபாய் கட்டிட்டு போடான்ட்டாரு. அதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் எனக்குல தெரியும்.
கான்ஸ்டபிள கை நீட்டி அடிக்க தெரியுது, ஃபீஸ் கொடுக்க அவ்வளவு ஃபீல் பண்றியா?
உங்களுக்கு தெரியாது மேடம், அந்த போலீஸ் நம்மகிட்டே மாமூல் கேட்கறான். முடியாதுன்னு சொன்னா கத்திய காட்டுறான் போலீஸ். சரி, என் புத்திய காட்டிட்டேன். சும்மா பஞ்சு, 4-5 பஞ்சு பினிஷ். அப்புறம் உங்க ஃபீஸ் என்ன
உன்கிட்ட நான் என்னைக்காவது ஃபீஸ் கேட்டிருக்கேனா?
இருந்தாலும் எனக்காக நீங்க வாதாடி இருக்கீங்க.
இதுக்கு மேல வேணான்னு சொன்னா கோச்சிப்ப, தன்மானக்கார வேற. உனக்கு ஃபைன் கட்டினது 250, என் ஃபீஸ் 150, மொத்தமா 400 ரூபாய் கொடு.
Thanks Vishwa. இனிமே இந்த அடிதடி கலாட்டாலாம் விட்டுட்டு நல்லவனா இருக்க பாரு.
நல்லவ.
நீ நினைச்சா உன்னால முடியும். பாய்.
என்ன விஸ்வா, அந்த அம்மா தன்மானம் அது இது வஞ்சிட்டு போகுது அப்படின்னா?
அடிச்ச பைசால கோவிந்தாச்சுல, அதுக்கு பேர் தான் தன்மானம்னு நினைக்கிறேன்.
ஓஹோ, வருமானம் போனா அதுக்கு பேர் இந்த நாட்டுல தன்மானமா?
அந்த அம்மா வாதாடினதுக்கு ஒரு 200 ரூபா கொடுத்துருக்கலாம்.
சிச்சி, அதெல்லாம் ஓவர்ரா. 100 ரூபா கொடுத்தா வாங்கிட்டு போட்டா கம்முன்னு.
நம்ம அடிச்ச பணத்தை அடிச்சிருச்சாப்பா.
விடுறா, பூலாந்தேவி கிட்டே 30,000 அடிச்சுட்டு போயிட்டாங்க.
அதானே.
நம்ம தான் என்னடா பிஸ்கோத்து. பாபா
நன்றி, வணக்கம்.
மீண்டும் சந்திப்போம்.
Your honour, எனது கட்சிக்காரர் விஸ்வா உண்மையிலே ஒரு நிரபராதி. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் ஒவ்வொரு மனிதனையும் குற்றவாளியாக்குகிறது. அதுவேதான் விஸ்வாவையும் ஆக்கியது.
என்ன சந்தர்ப்பம்
தெரியாதா? சிகரெட் குடிக்கிற சந்தர்ப்பத்துல தான் விஸ்வா டென்ஷன் ஆவான்.
அதுக்கே டென்ஷன் ஆகணும்?
அட, சிகரெட் கிடைச்சி ஆஃப் கிடைக்கலன்னா மானமுள்ள மனுஷன் டென்ஷன் ஆக மாட்டானா?
சரி, ஆஃப் கிடைச்சிட்டா?
அப்பவும் இவன் ஆஃப் அடிக்கும் போது பக்கத்துல ஒரு ஃபிகர் புல் அடிச்சா இவன் டென்ஷன் ஆக மாட்டானா?
ஏய்
அட, சும்மா ஜாலிக்கு பேசுற பாப்பா, அதை போய் சீரியஸா.
வா.
ப ப ப ப ப ப
எவ்வளோ மீதி நீயே வச்சுக்க.
ப ப.
ம்,
மறுபடியும் விஸ்வா ஜாலி ஆயிட்டான். கேட்டுற வேண்டியதா.
என்ன கேட்க போற?
எங்க எல்லாருக்கும் மோர் வேணும் விஸ்வா. சிரிச்சுட்டா. ஏய், என்ன இத்தனை ட்ரெயின் வருது?
எல்லாம் குள்ளமா இருக்குது.
அட மோட்டர் பைக்குப்பா. மச்சி, எத்தனை பைக் பாத்தியா?
முன்னால பூரா டயரு,
பின்னாடி பூரா pier.
I feel sorry for you man. எங்க சார்லி ரெக்கார்ட முறியடிச்சதா சரித்திரமே கிடையாது. அப்படி நீ ஜெயிச்சிட்டா my Charlie will run again. அடுத்த ட்ரெயின் வரும்போது அவன் ஓடுவான். எங்க சார்லி ஃபாஸ்டா ஓடும்போது பாண்டியன் எக்ஸ்பிரஸ் கூட அவனை பார்த்து சல்யூட் அடிக்கும் மேன். ஆமா.
அடிச்சிட்டான்டா 1.5 ரூபா வீட்டு பந்தயமா வெந்தயம். பந்தயம் வைக்கிற அம்பையரை பாத்தியா? 18ல பாதியா இருக்கு.
டேய் விஸ்வா, அவனு உன்னை கொல்ல பாக்குறானுங்க. சொன்னா கேளு, போகாத.
விஸ்வா சொன்னா கேளு, நீ எதையும் செய்வே எங்களுக்கு தெரியும். ஆனா இவங்களுக்காக அதை ப்ரூவ் பண்ண வேணா, வா போலாம்.
அஜா.
ஐயோ.